இந்த மோடி ஆட்சி தொடர்ந்து நமக்கு அதுதான் ஆட்சி. நமக்கு மற்ற ஆட்சிகளும் வேலையே கிடையாது. ரெண்டாவது தமிழ்நாட்டில் இதோட முடிஞ்சுது திராவிடம். திராவிடங்கிற இதோட மூத்து மூணு மூடினோம். இனிமேலுக்கு BJP ஆட்சி தான். Annamalai சொல்றாரு, இந்த பெரியார் எல்லாத்தையும் தூக்குறேன்னு சொன்னார். அந்த ஒண்ணுக்காக எல்லாரும் இந்துக்கள் எல்லாரும் ஓட்டு போடணும் அவருக்கு. நான் பெரியார் தூக்குறேன்னு சொன்ன அந்த ஒண்ணுக்காக ஓட்டு போடணும். தமிழ்நாட்டில் இனிமேலுக்கு திராவிடத்தோட வேரோட வேரோட மண்ணோட அடியோட சாயணும், ஆன்மீகம் வளரணும். நீங்களே சிந்திச்சு பாருங்க, நம்மள நம்மளை தான் ஒடுக்குறாங்க எல்லாரும். இது வரைக்கும் இந்துக்களை தான் ஒடுக்குறாங்க. மற்றதுக்கெல்லாம் வந்து வாழ்த்து சொல்றானுல்ல, நமக்கு இந்துக்கு இது வரைக்கும் வாழ்த்து சொல்லிருக்காங்களா? யாரு ஓட்டு மெஜாரிட்டி, யாரு ஓட்டு போடுறது? நீங்க தானே போட்டிருக்கீங்களா? அப்போ அந்த உணர்வு நமக்கு இருக்கணும் அந்த ஓட்டு. அதனால இனிமேலுக்கு இதோட வேறோட வேரோட மண்ணோட அழியணும் அந்த திமுக திராவிட கட்சி அழிஞ்சு. இனிமேக்கு Annamalai தான் இனிமேக்கு வர வருங்காலத்தில் Annamalai தான் முதல்வர். அவர் என்ன எல்லாம் ஓப்பன் ஹார்ட்டுங்க அவருக்கு. எல்லாமே கம்ப்ளீட் ஏ டு இசட் எல்லாம் ஓப்பன் தான். எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸ் தான். எதா இருந்தாலும் எங்க ஒரு இது ஒரு இது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஃப்ராடு பண்ண சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஊழலை பத்தி சொல்ல சொல்லுங்க.
Annamalai ஏன் பிடிச்சுன்னு வச்சீங்களா, இப்ப திமுக கொண்டு வர சிஸ்டத்தை வந்து அண்ணா திமுக ரத்து பண்ணி வரோம், அண்ணா திமுக கொண்டு வர சிஸ்டத்தை திமுக ரத்து பண்ணிடுறோம். BJP அப்படி இல்ல, ஒரு வாட்டி அறிவிச்சான்னு சொன்னா கடை கடைகோடி மக்கள் வரையும் கண்டிப்பா போய் சேருது. அதனாலதான் BJP பிடிச்சிருக்குது. இனி வர காலத்துல BJP க்கு தான் வாக்கு அளிப்போம் என்று சத்தியம் பண்ணி உறுதிமொழி அளிச்சு சொல்லிக்கிறோம். நல்லா இருக்கு. வெறும் மக்களோட எதிர்பார்ப்பு அதிகமா தான் இருந்துட்டு இருக்குது, வந்து குறையறே இல்லை. ராமேஸ்வரத்தை தொடங்குச்சு, அங்கெல்லாம் நாங்க போய் போயிருந்தோம், அங்கேயும் கூட்டமா இருந்துச்சு. இப்ப வரு வர இடத்துலலாம் எல்லா இடத்துலயுமே ஒரு மக்களுக்கு மக்கள் வந்து Annamalai பாக்குறதுக்குன்னு அதிகமா இருக்கிறாங்க. ஓட்டுகளை போடுறதுக்கு தயார் நிலையில களம் இறங்கிட்டாங்க. வெற்றி நடை போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இனிமே தமிழகத்தில் BJP தான் தலையெடுக்கணுன்றது ஆணிபூர்வமாக உறுதிமொழி அளிக்கின்றோம்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். நன்னிலத்திலிருந்து பேசுகிறோம். நன்னிலம் வந்து Annamalai இன்னைக்கு வர்றாரு. பாத யாத்திரை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்கு முடிய போகுது. அடுத்தது பாரத பிரதமருடைய திட்டங்களை எல்லாம் மெயினாக சொல்ல தான் வர்றாரு. அடுத்தது இளம் தமிழர். அது மட்டும் இல்லை, காமராஜர் மறு உருவம். காமராஜ் எப்படி ஏழ்மையா ஏழ்மையா இருப்பாரோ அதே மாதிரி மறு உருவம் தான் காமராஜ் Annamalai அவர் வர்றாரு. எதிர்காலத்தில் எல்லாருக்கும் நல்ல செய்யறதுக்கு ஒரு இப்போ ஒன்றா வாக்களிக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் விருப்பப்படைய தலைவர், மாணவர்களிருந்து பெண்கள்லேருந்து எல்லாருமே வரவேற்ற தலைவர். அவரை ஜெயிக்கணும், அவருடைய அவங்களுடைய அவருடைய எதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துகிறேன். நான் ஒரு அரசு ஊழியர், ரிட்டையர்மெண்ட் அவசர அரசு ஊழியர். லஞ்சம் வாங்க லாவண்யம் ஒரே அரசு ஊழியர் நான் ஒருத்தர் அலையும் அண்ணனா இருக்காரு. அதனால் லஞ்ச லாவண்யம் இல்லாம ஊழல் ஆட்சி உருவாக்குறது Annamalai சிறந்து விளங்குவார். அவருடைய அவருடைய வழியை பின்பற்றுவோம் பின்பற்றுவோம் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம்.
இல்ல இல்ல அவர் வந்தா அவர் வந்தாதான் இந்த சாராய கடை கள்ளு கடை இல்லாம போகும். அது இல்லாம போனாதான் மக்கள் நல்லா இருப்பாங்க. மக்கள் நல்லா வரணும்னா Annamalai வரணும், BJP வரணும்.
அப்போ அண்ணாமலைக்கு முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா Annamalai வரணும் மிகப்பெரிய எழுச்சி வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி Annamalai யாரும் தெரியாது, எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது. தன்னெழுச்சியா ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு சுயம்பா வந்திருக்காரு. அந்த திருவண்ணாமலையார வந்து அனுப்பி வச்ச மாதிரி எனக்கு தெரியுது என்னோட தோரணை. என்னன்னா அவர் நாங்களும் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவு வருவார்னு சொல்லிட்டு. மோடி எப்படி அங்கே டெல்லியில் ஆடுறாரோ இவர் தமிழகத்தை இவர் ஆளணும். மூணாவது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும் வந்து மின்வெட்டு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக மின்வெட்டு இருந்தது. இன்னைக்கு மின்வெட்டு தீர்த்தது பாஜக அரசாங்கம் செஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி பிரச்சனை, காவிரி பிரச்சனை நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க. டெல்டால வந்து இன்னைக்கு மீத்தேன் கேஸ் எல்லாம் வந்து நிறுத்த சொன்னது பாஜக அரசு தான். கச்சத்தீவை மீத்து கொடுத்தது இன்னைக்கு பாஜக அரசு எல்லாம் செஞ்சு கொடுக்குது.
நான் விவசாயியோட நலன் காக்கிறவங்க தான். இன்னைக்கு வந்து விவசாயம் நான் விவசாயம் பண்றேன். எருவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூட்டையோட விலை பார்த்தீங்கன்னா சப்சிடி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய கொடுக்குது நமக்கு. விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுக்குது. அதே மாதிரி நல்லா நலத்திட்டம் கிராமத்தெல்லாம் வந்து பாருங்க, எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பாலம் கட்டி கொடுத்து கிராமத்துக்கு ஒரு ரோடு வசதி பண்ணி கொடுத்து. முன்னாடி பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா குடிக்க தண்ணி, இரு போறதுக்கு ரோடு, வீடு இல்லாத வீடு, லெட்டின் பாத்ரூம் எல்லாமே பண்ணி சுத்தமா இன்னைக்கு வந்துட்டு கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா கழிப்பறைகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றுப்புற சூழலுக்கு வந்துட்டு குப்பை வண்டி இருக்குது, குப்பை வண்டியெல்லாம் வருது, லைட் வசதி எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செய்யுது. இது வரைக்கும் இந்த திராவிட கூட்டம் வந்து எங்களை வந்து ஏமாத்திட்டு சாராயத்தை ஊற்றி குடிக்கிறது மக்களுக்கு. லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிவியை ஒன்றா கொடுத்து சீரியல் பார்த்துட்டு தூங்க வச்சாங்க. இன்னைக்கு விழிப்புணர்வு வந்துட்டு எங்களுக்கு. அதனால இனிமேல் திராவிடங்கிறது ஒழிக்க தான் நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். அதனால எங்களுக்கு வந்து Annamalai வந்து சகோதரர் நினைக்கிறோம். மிக சிறந்த ஒரு வெற்றியை நோக்கி கொண்டு போவோம். மாற்றத்தை நோக்கி வந்துருச்சு. ஏற்கனவே வந்துட்டு திருவாரூர் வந்து சொல்லிட்டாரு, திராவிடத்தை வந்து ஒழிக்க வந்தவர் அண்ணா அண்ணாதுரை கொண்டாந்த திராவிடத்தை Annamalai முடிக்க வந்துட்டாரு. இதுதான் என்னோட கருத்து. Annamalai வந்து பிடிக்காதவங்க வந்து புரியாத வரைக்கும் பிடிக்காது, பிடிச்சிட்டுன்னு வச்சுக்கலாம் அவர் விட மாட்டாங்க கடைசி வரைக்கும். அதுதான் மிக சிறந்த கருத்து. நன்றி.
இந்த கூட்டம் ஏன்னு கேட்டீங்கன்னா பாரதிய ஜனதாவின் வளர்ச்சி கூட்டம். இது சாதாரண கூட்டம் அல்ல. இதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கெல்லாம் கட்சி வளர்த்துருக்கோம். இவ்வளவு பெரிய கூட்டத்தெல்லாம் நாங்கெல்லாம் பார்க்கவே முடியாது. சொல்லாமலே ஜனங்க வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு திராவிட கட்சிகளுமே மாறி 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 வந்திருக்கு. அதனால இவன் செய்கிற ஊழல் அவன் அவன் செய்கிற ஊழல் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு தட்டி கேட்கிற ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு புதுமையான உலகத்திலே இன்னைக்கு தோன்றிருக்கிறது என்று சொன்னா Annamalai ஒண்டி தான். ஏன் என்று சொன்னா படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், வக்கீல் சம்பந்தமா எந்த காரணமா இருந்தாலும் அவருக்கு எல்லாமே தெரியுது. அந்த காரணத்தினாலதான் ஜனங்கள் பூரா ஒரு எழுச்சியமாயிட்டாங்க. கூடிய விரைவில் இப்பொழுது நமக்கு பார்லிமெண்ட்ல முப்பத்தி ஒன்பது நாற்பது தொகுதியில் நாங்களே நாற்பது தொகுதியுமே எதிர்பார்க்குற மலைக்கு ஜனங்க அவ்வளவு கூட கூடுது தெரியுங்களா? அப்பேற்பட்ட ஒரு தலைவன் இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்கனாக்கா சாதாரண ஆள் மோடி அவர்கள் சரியான ஆளை தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு ராஜபோக ராஜபோகத்தில் உள்ள ஆளை நாங்கள் தலைவனுங்க ஏற்றிட்டு இருக்கோம். மிக நல்லபடியாக ஆட்சியை பிடிக்க போறோம், மக்களுக்கு நல்லது செய்ய போறோம், ஊழலை ஒழிக்க போறோம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. எல்லா ஜனங்களும் வந்து பாக்குறாங்க, அவருடைய பேச்சை கேட்கணுங்கிறதா தான் வராங்க. வேற என்ன சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க.
மோடி ஆட்சியில் கரண்ட் தட்டுப்பாடுங்கிறது இல்லாத போச்சு. அடுத்தபடி தண்ணி பிரச்சனை, விவசாயிகளுக்கு ஏற்பட்ட தண்ணி பிரச்சனை அதையும் தீர்ந்துருச்சு. சிறு சிறு விவசாயிக்கு நேரடியாக எதுவும் சேர்ற அளவுக்கு அவங்க மூணு தவணை பணம் வேற கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து இந்த ஆட்சியில் எந்த தட்டுப்பாடும் இல்லாமலே இல்லை சுதந்திரமாக போக வர்றதுக்கு, எதுவும் கேட்கறதுக்கு, அவங்களுக்கு நேரடியாக சேர்றதுக்கு மோடி ஆட்சி தான். இதுவரையும் எத்தனையோ பேர் ஆண்டிருக்கலாம், அரசாட்சி பண்ணியிருக்கலாம். ஏழை எளியவங்களுக்கு டைரக்டா பணம் போறதுக்கோ வர்றதுக்கோ சேர்றதுக்கு எல்லா சலுகையும் கிடைக்கிறது இந்த ஆட்சியில தான். மக்கள் ஜனநாயகம் இப்பதான் இருக்கு. இதுக்கு முந்தியெல்லாம் அவன் நேரடியாக பார்க்க முடியாது, பேங்குக்கு போகணும், ஒரு வாரம் நிற்கணும். இப்போ அப்படி இல்லை, அவங்கவுங்க பேங்குக்கு போனால் நேரடியாக அவங்களுக்கு பணம் கிடைக்குது. கரண்டு, தண்ணி, இந்த அத்தியாவசிய பொருள் அனைத்துமே எல்லாமே எல்லாமே டைரக்டாக அவங்களுக்கு ஏழை எளிய அடிப்படை மக்களுக்கு கிடைக்குது. இதுக்கு முந்தி அவங்க வசதிக்காரவங்க பார்க்கணும், குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க பார்க்கணும். எல்லாருக்குமே ஒரு சௌரியம் கிடைக்கக்கூடிய ஆட்சி இது. இது அண்ணாமலை எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அவர் ஜெயிச்சு வரணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பாடுபடுவோம். நல்லாட்சி அமையட்டும்.
இங்க இந்த பிஜேபியினுடைய எழுச்சி, நம்ம அண்ணாமலை தலைவர், தமிழ்நாடு BJP தலைவர் அண்ணாமலை வந்து மிக சிறந்த முறையில ஒரு எழுச்சியை உண்டாக்கணும். ரெண்டாவது மோடி, திரு மோடி அவர்களை வந்து அவர்களுடைய நல்ல திட்டங்களை நம்மளுடைய சற்றுமின்று சொன்ன மாதிரி வந்து எலக்ட்ரானிக்ஸ் முறைகளை வந்து இது பண்ணாங்க.
ஆன்லைனு
ஆமா, அதுக்கடுத்து வந்து டிஜிட்டல் இந்தியாங்கிறத வந்து ரொம்ப பெரும் புரட்சி புரட்சியாக்குனாங்க வந்து. அதை வந்து மக்கள் மத்தியில எல்லாருக்கும் கொண்டுட்டு போயிருக்காரு, கொண்டுகிட்டு வர்றாரு. இன்னும் வந்து ஃபீல்டு ஒர்க்குங்கிறத வந்து இன்னும் கொண்டாடணும். அது மத்திய கவர்மெண்ட் செய்யற நல்ல திட்டங்களை வந்து இன்னும் மக்களுக்கு புரிய வைக்கல. அதுக்கு வந்து ஒவ்வொரு தாலுக்கா, ஒவ்வொரு ஊராட்சி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து ஒவ்வொரு ஊராட்சியிலையும் தனி நபர்களை போட்டு வந்து அவர்களுக்கு புரிய வைக்கணும். மக்களுக்கு வந்து மத்திய கவர்மெண்ட் என்ன இருக்கு, மத்திய கவர்மெண்ட்னால என்ன மக்களுக்கான நாட்டுக்கும் ஊருக்கும் எவ்வளவு ஒரு முக்கியத்துவம், எக்கனாமிக்கல், நாட்டினுடைய பாதுகாப்பு, இந்த மாதிரி நிறைய அம்சங்கள் இருக்கு வந்து. அதுக்கு வந்து மத்திய கவர்மெண்டுடைய பெரும் துணை வேணும். அது மக்களுக்கு புரியல. புரியாமையே இத்தனை வருஷம் ஐம்பது அறுபது வருஷமா வந்து கொண்டாந்துட்டாங்க.
பெண்கள் முன்னேற்றம்,
அதை வந்து மாநில கட்சிகள் கொண்டாந்துட்டாங்க. அது மாதிரி மத்திய கவர்மெண்டுடைய செய்யறதுல அது காங்கிரஸா இருந்தாலும் சரிதான், அதுல உள்ள கீழே உள்ளவங்களும் சரிதான், திராவிட கட்சிகளை வந்து கீழே உள்ள என்ன மத்திய கவர்மெண்டுடைய லாபம் கரெக்டானது என்ன, உபயோகமானது என்னங்கிறத கொண்டாடல. அது இவரு அண்ணாமலை வந்து தான் சிறந்த முறையில எல்லா மக்களும் புரியுற மாதிரி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிறைய ஊழல், இப்ப சொன்ன மாதிரி ஊழலை வந்து ஒழிக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுறோம், ஒவ்வொரு மனுஷனும் ஆசைப்படுறோம். அதை இனிஷியேட்டிவ் எடுக்கிறது இது வரையும் இல்லை. அப்போ நம்ம அண்ணாமலை வந்து அந்த இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு ஸ்டார்ட் பண்ணி விடுறாரு. அது நல்ல விஷயம் வந்து. இதை பார்த்துனாச்சும் மற்ற கட்சிகள் வந்து அதனுடைய குறைபாடு அந்த மக்களுக்கு செய்யணும், அந்த ஊழலை குறைச்சி அப்படிங்கிறத நாங்க எல்லாம் பொதுமக்களாகிய நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா வந்து இந்த டிவி மூலியமா ஒவ்வொரு பொதுமக்களுடைய எண்ணங்களை வந்து பிரதிபலிப்பீங்க, விடணும் அப்படிங்கறதான். அவன் ரொம்ப பெரிய ஒரு மக்களோட வரவேற்பு உள்ளது. டிஜிட்டல் இந்தியாங்கிறது இன்னைக்கு கடைகோடி மக்கள் வரையும் இருக்கு. அதுக்கு பெரிய சபம். அது தொடங்கினது வந்து திரு காங்கிரஸ் பிள்ளை மன்மோகனா இருந்தாலும் சரிதான், அதை கொண்டு சேர்த்தது இவருங்க நம்ம மோடிஜி அவர்கள்ங்கிறத வந்து ஆணித்தரமா சொல்லலாம் வந்து. அப்புறம் அடுத்தது வந்து ஆதார் அட்டை, ஆதார் ஆதார் எண் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்திய குடிமகனுக்கும் ஒரு மத்திய மத்திய கவர்மெண்ட் கொண்டு வந்தது.
ஆதார் ஆதார்
அதை கொண்டு வந்தது காங்கிரஸா இருந்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது நம்ம மோடிஜிங்கிறத வந்து செயல்படுத்துறது வந்து பெரிய அது முக்கியமான ஒண்ணு. அதை மோடிஜி அவர்களும் நல்லா சிறப்பான முறையில கொண்டாந்துருக்காங்க. ஒவ்வொரு உலகத்துல ஒவ்வொரு நாட்டுக்கு போனாலும் வந்து ஒவ்வொரு அடையாள அட்டை உண்டு. நம்ம இந்தியாவில தான் இதுவரையும் இல்லை. இந்த பத்தாண்டு காலத்துல வந்து மிகப்பெரிய மாற்றம் அதை கொண்டாந்துருக்காங்க. நம்ம எல்லாம் வரவேற்கிறோம் ஒவ்வொரு மனுஷனும். அதனால என்ன பயன்கிறது வந்து இன்றைக்கு வரையும் வந்து மிக முக்கியமா நம்மளுடைய தேசத்தினுடைய பாதுகாப்பு. அப்ப பிளவுபட்டு கிடக்கிற தேசத்தை ஒன்றுமையாக்குறாங்க, அது ஒற்றுமையான ஒரு இந்தியா உருவாக்குறாங்கிறதுக்கு எல்லா இளைஞர்களும் எல்லா இளைஞர்கள் மத்தியிலையும் அந்த எழுச்சி இருக்கு. இன்னும் கொண்டுட்டு வரணுங்கிறது தான் வந்து எழுச்சியை எடுத்துப்படுத்தணும். கடைக்கோடி மக்கள் வரையும் அந்த முக்கியமான இந்த தீமை வந்து வலியுறுத்தணுங்கிறது தான் எல்லாருடைய ஆசையா இருக்கும், எங்களுடைய ஆசையா இருக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
Annamalai யாத்திரை பிரம்மாண்டமான ஒரு எழுச்சியோட நடை நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. மா மாநில தலைவர் வந்து கொண்டிருக்காங்க. பிரம்மாண்டமான ஏற்பாடு. பயங்கரமாக ஒரு பத்தாயிரம் பேர் நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிறாங்க. பிரம்மாண்டமான வரவேற்பு. நன்னில தெற்கு ஒன்றியத்தில், நன்னில சட்டமன்றத்தில் பிரம்மாண்டமான வரவேற்பு. நிர்வாகிகள்லாம் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் வந்து நான் இந்த En Mann En Makkal எழுச்சி பயணத்துக்காக, நடைப்பயணத்துக்காக நான் வந்து ஃபாரின்ல இருந்தேன், சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் தொகுதிக்கு வராங்கிறதுக்காக நான் இப்போ ஊர்லேருந்து வந்திருக்கேன். வந்து நம்ம வந்து கலந்துக்கணும், நம்ம ஏதாவது நம்ம ஒரு நம்மளும் ஒரு நாட்டுக்கு ஏதாவது ஒரு ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு சேவையை செய்யணும், ஒரு ஒரு நல்ல ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். ஆனால் நல்லா இது வரைக்கும் நம்ம எந்தையுமே தலைவர்களை வந்து நல்ல தலைவர் பார்க்கல. முன்னாடி இருந்த தலைவர்கள் வந்து காமராஜருக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் நம்ம ஒரு தலைவரை சிறந்த தலைவர்களை பார்க்கல. இப்போதான் ஒரு ஆளுமையான தலைவரை நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்படி தலைவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலைன்னா அப்புறம் யார் சப்போர்ட் பண்ண முடியும்? இளைஞர்களாகிய நாம சப்போர்ட் பண்ணுங்க ஒரே காரணத்துக்காக நான் வந்து என் தொகுதிக்கு வரும்போது நான் வந்து நேரில் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வந்திருக்கேன்.
நான் வந்து தெற்கொன்றியம், கொடவாசல் தெற்கொன்றியம் காங்கிநாயகம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் ஒரு நூறு பேர் வந்திருக்கோம். ஒவ்வொரு இடத்துலேருந்து அது மாதிரி வந்திருக்காங்க. நான்லாம் எக்ஸ் ஆர்மி. நான் வந்து இது வாலண்டியராக இந்த BJP யில் சேர்ந்திருக்கேன். அதே போல் நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. ஏன்னா இப்போ நடக்கிற அரசியல் வந்து அராஜகம் சொல்லும் போது அவங்க சார் சொன்னாங்க இதுக்கு முன்னாடி, காமராஜருக்கு அப்புறம் இவரை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாட்டுக்கு நல்லா செய்வாங்க, நாங்களும் நல்லா இருக்கலாம், எந்த அராஜகமும் இல்லாமல் இருக்கலாம்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அவர் வரணும்னு வேண்டிக்கிறேன்.